ஏல் பெத்தேல். சத்தமா சொல்லுங்க அந்த வார்த்தை, ஏல் பெத்தேல். அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? பெத்தேல் அப்படின்னா என்ன அர்த்தம்? பெத்தேல், பெத் அப்படின்னா ஹவுஸ், வீடுன்னு அர்த்தம். அல்லேலூயா. பெத் அப்படின்னா என்னங்க? வீடு. ஏல் அப்படின்னா கர்த்தர். ஹல்லேலூயா. அப்ப பெத்தேல் அப்படின்னா தேவனுடைய வீடு அப்படின்னு அர்த்தம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வீடு இந்த வருடம் ஏழு பெத்தேலா இருக்கும். பெத்லகேம் என்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்க. பெத்லகேம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அப்பத்தின் வீடு அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த பெத் வர எல்லா இடத்துலையும் நம்ம எதை புரிந்து கொள்ளலாம்னா அது வீடு, ஹவுஸ் அப்படின்னு குறிக்குது. ஸோ நம்ம இந்த வார்த்தையை உங்கள் வாழ்க்கைக்கு நேராக நான் அனுப்ப விரும்புகிறேன். உங்கள் ஒவ்வொருவர் வீடும், நீங்களும் உங்கள் வீடும். ஹல்லேலூயா. நானும் என் வீட்டாரும், ஒரு நானும் இருந்தால் தான் வீட்டார் பின்தொடர முடியும். ஹல்லேலூயா. நானும்னு ஒரு யோசுவா சொன்னாதான் அதற்கு பின்பாக ஒரு தலைமுறை, ஒரு குடும்பம் வர முடியும். அப்போ ஒன் சிங்கிள் பர்சன் சொல்லுங்க, நானும் ஃபர்ஸ்ட் நான். ஹல்லேலூயா. என் மனைவி சரியில்லைன்னு ஐயாமார் சொல்லாதீங்க ஐயா, நீங்க. அம்மா மாருங்க, என் புருஷன் சரியில்லை சிஸ்டர் அப்படின்னு நீங்க சொல்லாதீங்க, நீங்களும் ஃபர்ஸ்ட் you. ஆண்டு எப்பவுமே பெரிய பெரிய எழுப்புதல் தேசங்களுக்கு revival, அசூசா revival, எவ்வளோ பெரிய revival இருந்தால் கூட அந்த ரிவைவலுக்கு கர்த்தர் முதல்ல ஒரு மனிதனை தான் பிடிக்கிறார். லட்சக்கணக்கான ஜனங்களை இஸ்ரவேலிருந்து நடத்தணும்னா ஒரு மோசேயை தான் கர்த்தர் பிடிக்கிறார். அப்போ எந்த ஒரு தனி மனிதன் எழும்புகிறாரோ அந்த தனித்தனி மனிதனுக்கு பின்பாக ஒரு குடும்பம் எழும்பும். அந்த தனி மனிதனுக்கு பின்பாக பல குடும்பங்கள் எழும்பும், சமுதாயம் எழும்பும், தேசம் எழும்பும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய முடியும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அப்போ நானும் ஃபஸ்ட்டு என்ன ஃபோக்கஸ் பண்ணி இந்த வருஷம் என்னை மேம்படுத்தி, நான் இன்னும் பெட்டராகி, நான் இன்னும் ஜெபிச்சு, நான் இன்னும் ஆராதிச்சு, அல்லேலூயா, அடுத்தவர்களை இந்த வருஷம் பார்க்கறத ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணி என்னை மேம்படுத்தி, நானும் நான் முதல்ல சேவிக்கிறேன், அதனால என் குடும்பமும் கர்த்தரை சேவிக்குது. அதுக்கப்புறம் தான் அவர் சமுதாயத்தை பார்த்து கேட்குறார், நீங்களும் சேவிக்கிறீங்களா? நம்ம எடுத்த உடனே அடுத்த ஆள் தானே கை நீட்டுறோம், அவ குடும்பத்தை பாரு, இவ குடும்பத்தை பாரு, இவங்களை பாரு, அவங்கள பாரு. இல்லை, ஃபர்ஸ்ட் விரல் நமக்கு நேராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க?